Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் Recipe தாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு, டிஃபன், ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 4 மணி பலகாரமும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பண்ண போகிறது குஜராத்தி ஸ்டைல் Dhokla. அதாவது நம்ம டோக்லாவிலே நம்ம சேனலில் ரவா Dhokla இருக்குது, ரைஸ் Dhokla இருக்குது, கடலை மாவு Dhokla இருக்குது, எல்லாம் இருக்குது. இன்றைக்கி வந்து நான் மக்காச்சோளம் சோளம் எடுத்து வச்சுருக்கேன். இது வெயிட்டில் பார்த்தீங்கன்னா 200 கிராம். இது ஒரு முக்கால் கிண்ணம் இருக்குது. 200 கிராம் எடுத்திருக்கேன். இது பேக்கெட்டாக வாங்குந்து. நீங்கள் வேணால் முழு மக்காச்சோளம் வாங்கி கூட, இப்போல்லாம் சீசன் தான் நிறைய கிடைக்குது, வாங்கி அதை கூட நீங்கள் கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு முக்கால் கிண்ணம் வெயிட் போட்டு இல்லைன்னா 200 கிராம் எடுத்துக்கோங்க. இது நம்ம மிக்சி ஜாரில் போட்டு எப்படி சொல்கிறது, கொஞ்சம் கொரகொரப்பாக எடுத்துக்கோங்க, அரைச்சிக்கலாம். இது நான் மிக்சி ஜாரில் போட்டுடுறேன். அரைச்சிட்டு வரேன், பார்க்கலாம். அப்புறம் அதுக்குள்ளேயே ஒரு அரை கப்பு கடலை மாவு, அரை கப்பு ரவை, வறுத்தது வறுக்காது எது வேணும்னு எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேயே நம்ம ஒரு அரை கப்பு தயிர் விட்டுடலாம். தயிர் நான் பாக்கெட் தயிர் தாங்க யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட எந்த தயிர் இருக்கோ அது. ஜாஸ்தி புளிப்பு இருக்கக்கூடாது. ஆனால் தயிர் ஒரு அரை கப்பு தயிர் விட்டுக்கோங்க. அதுலேயே ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாவை நான் இடித்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு ஓரம் இருக்கட்டும். நம்ம மக்காச்சோளத்தை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம், பார்க்கலாம். மக்காச்சோளத்தையும் நான் பாருங்கள் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். தண்ணி விடலைங்க, தண்ணி விடாதீங்க. அப்படியே ஒரு ஓட்டு ஓட்டுங்க பாருங்கள். இப்போ இதுலையே இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சோளம் போட்டுட்டோம். இதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம தயிர் தான் விட்டுருக்கோம், தண்ணி ஒரு ட்ராப் கூட இன்னும் விடலை இதில். இப்போ இந்த சோளம் அரைச்சிட்டு வந்தோம், அதையும் போட்டுட்டோம் கொரகொரப்பாக.
இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம ஸ்டீமுக்கு இதை பாயில் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும், சரிங்களா? எல்லாம் ஈவனாக நல்லா மிக்ஸ் ஆகணும். ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாங்க இந்த டிஃபன் ஐட்டம். காலையில் எழுந்ததும் எதுவும் இல்லைன்னா நீங்கள் மக்காச்சோளம் வீட்டில் இருந்தால் ஃப்ரோசன் கூட யூஸ் பண்ணலாம். நீங்கள் ரொம்ப இந்த முழு மக்காச்சோளம் தான் வேணும் அப்படின்னு இல்லை. ஃப்ரோசன் இருந்தாலும் நீங்கள் வெளியூர்லலாம் இருந்தால் ஃப்ரோசன்லாம் ஈஸியாக கிடைக்கும், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு வச்சாச்சு. நான் வந்து இப்போ ஸ்டீம் பண்ணுறதுக்கு தண்ணி வச்சிட்டேங்க. இட்லி சட்டியில், இட்லி பாத்திரத்தில், அப்புறம் பிளேட்டிங்கில் இந்த மாதிரி எண்ணெய் ஆயில் தடவி வச்சிட்டேன். பார்க்கலாம். இப்போ ஒரு அரை லெமன் எடுத்திருக்கேன். லெமன் இதில் புழிஞ்சு வச்சுட்டேன். வடிகட்டிடலாம், அதில் அந்த விதெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம பண்ண போகிற ஸ்வீட் கார்ன், மக்காச்சோளம் வந்து சொல்லுவாங்க தமிழில், sweet corn dhokla, sweet corn dhokla பண்ணுறோம் இல்லைங்களா? இப்போ பாருங்கள், தண்ணியே விடலை, இதில் தயிர் விட்டோம். மக்காச்சோளத்தை கரகரப்பாக அரைச்சி போட்டிருக்கோம். 200 கிராம் மக்காச்சோளம் எடுத்திருக்கேங்க நான். இப்போ அதுக்கு ஒரு பேக்கெட் ஈனோ எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எப்போ உடனேக்கு உடனே ஈனோ போட்டதும் உடனே நம்ம ஸ்டீமரில் வச்சிடணுங்க இட்லி பாத்திரத்தை. ஈனோ போட்டு நீங்கள் ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. சோடா மாவை யூஸ் பண்ணால் நீங்கள் கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். ஈனோ போட்டுட்டிங்கன்னா உடனே உடனே நம்ம யூஸ் பண்ணிடணும். அதில் ஆக்டிவ் ஆகிறதுக்காக லெமன் ஜூஸும் விட்டுடலாம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது ஃப்ளேம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபாஸ்ட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ இதில் வச்சிடலாம். ஒரு 2 சிட்டிக்கை இந்த மாதிரி மிளகாய் பொடி இப்படி தூவிக்கங்க. கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதனால தான் கொஞ்சம் கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாம். இந்த மிச்சம் இருக்கிற மாவையும் நான் இப்போவே மினி இட்லி தட்டில் ஊற்றி அதையும் வச்சிடுறேன். பார்க்கலாங்க நம்ம. ஒரு இது 10லேருந்து 12 நிமிஷத்தில் வெந்துடும்.
இப்போ நம்ம பாயில் ஆகிடுதான்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், க்ளீனாக வந்துடுது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை இறக்கி கீழே வச்சுட்டு இது நல்லா ஆறுந்தும் நம்ம கட் பண்ணி இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ இது கொஞ்சம் ஆறுந்தும் நம்ம இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா ஆறுந்தும் நம்ம இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணும் அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த டோக்லாக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. கட் பண்ணி வச்சுட்டேன், இப்போ காட்டுறேன் பார்க்கலாம். இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம கொஞ்சம் இதை செலோ ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாம். இதை அப்படியே கூட சாப்பிட்லாம், இருந்தாலும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோ சூப்பராக சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். இது இன்னும் கூட சூடாக இருக்குங்க. ஆற ஆற இந்த சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாகவே தான் இருக்கும். சரிங்களா? இப்போ இதை கொஞ்சம் நல்லா எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுத்து 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு கொஞ்சம் பொரியட்டும். 1 டீஸ்பூன் எள், ஒரு அரை டீஸ்பூன் பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த டோக்லாவை இதில் சேர்த்துக்கலாங்க. பிரிஞ்சிடும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். இதுலேயே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேங்க. இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் க்ரீன் சட்னி கெச்சப் வச்சுருக்கேன். இப்படி தான் சர்வ் பண்ண போகிறேன். ஓ சாரி, பரவாயில்ல, நம்ம தொட்டு தான் சாப்பிட போகிறோம், அப்படியே வச்சிடலாம்.
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். காலை வேளை ரொம்பவும் குயிக்காக அண்ட் ஈஸியாக ரெடி ஆகிடுங்க. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து அனுப்பலாம், லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து அனுப்பலாம், ஸ்நாக்ஸாகவும் வீட்டுக்கு வந்தும் கொடுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் கொடுக்கலாங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்கள ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video ஒன்றுக்கு ஒன்று வந்து சேரும் உங்களுக்கு. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.